குபேரன் சிவனின் பக்தன். ஆன்மிக கதைகள். குபேரன் சிவனின் தலை சிறந்த பக்தனாக எப்படி ஆனார் தெரியுமா? சத்குரு யாஷர்களின் அரசன் குபேரன். யாஷர்கள் இடைப்பட்ட உயிர்கள். அவர்கள் இங்கு உயிர்களாகவும் இல்லை, உயிரை கடந்தவர்களாகவும் இல்லை, இடைப்பட்டவர்கள். ராவணன் குபேரனை இலங்கையிலிருந்து நாடு கடத்தியதாகவும் குபேரன் தாயகத்திற்கு ஓடி வந்ததாகவும் கதை உள்ளது. தன் நாடு மற்றும் நாட்டு மக்களை இழந்த விரக்தியின் காரணமாக சிவனை வழிபட ஆரம்பித்து சிவபக்தனாக சிவனடியார் மாறினார். சிவன் தன்னுடைய கருணையின் வெளிப்பாடாய் மற்றொரு நாட்டையும் உலகத்தின் அனைத்து செல்வங்களையும் குபேரனுக்கு வழங்கினார். குபேரனும் உலகத்தின் தலை சிறந்த செல்வந்தராக ஆனார். செல்வம் என்றால் குபேரன் என்றாகிவிட்டது. குபேரன் ஒரு சிறந்த பக்தனாக ஆனார். எப்போதும் ஒரு பக்தன் தான் சிறந்த பக்தன் என்று உணர ஆரம்பிக்கிறானோ அப்போதே அனைத்தையும் இழந்தவனாகிறான். அவர் ஏன் அப்படி நினைத்தார் என்றால், அவர் சிவனுக்காக மிக பெரும் அளவிலான செல்வங்களை அர்ப்பணித்தார். ஆனால் சிவன் அவருக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பொருட்களில் இருந்து திருநீற்றைத் தவிர வேறு எதையும் தொட்டுக்கூட பார்க்கவில்லை. ஆனால் குபேரன் தான் மிகவும் அதிகமாக அர்ப்பணித்ததால் தன்னை மிகச் சிறந்த பக்தனாக எண்ணிக்கொண்டான். ஒரு நாள் சிவனிடம் வந்த குபேரன், உங்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று நான் விரும்புகிறேன், என்ன செய்யட்டும் என்றார். சிவன், ஓ, நீ எனக்கொன்று எதுவும் செய்ய முடியாது. உன்னால் எனக்கு என்ன செய்ய முடியும்? ஏனென்றால் எனக்கு எதுவுமே தேவையில்லை, நான் நன்றாகவே இருக்கிறேன். ஆனால் என்னுடைய மகனை எடுத்துக்கொள் என்று கூறி கணபதியை காட்டினார். இந்த பையன்தான் எப்போதும் பசியோடையே இருக்கிறான், அவனுக்கு நன்றாக உணவளி என்றார். அது ஒன்றும் எனக்கு பிரச்சனையே இல்லை என்ற குபேரன் கணபதியை மதிய உணவுக்கு உண்ண அழைத்துச் சென்றார். அவர்கள் கணபதிக்கு உணவு பரிமாறினார்கள். அவர் சாப்பிட்டார், சாப்பிட்டார், சாப்பிட்டு கொண்டே இருந்தார். அவர்கள் உணவு பரிமாறிக்கொண்டே இருந்தார்கள். அவரும் சாப்பிட்டு கொண்டே இருந்தார். குபேரன் நூற்றுக்கணக்கான சமையல்காரர்களை வரவழைத்து மிகப்பெரிய அளவில் சமைக்க ஆரம்பித்தார். அவர்கள் இந்த உணவு அனைத்தையும் பரிமாறினார்கள். ஆனால் அவர் சாப்பிட்டு கொண்டே இருந்தார். பயந்து போன குபேரன், நிறுத்துங்கள், நிறுத்துங்கள், இப்படியே நீங்கள் சாப்பிட்டு கொண்டே இருந்தால் வயிறு வெடித்துவிடும் என்றார். அதற்கு கணபதி, நீங்கள் ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் குபேரா, பாருங்கள், நான் இந்த பாம்பை அரைக்கச்சாக அணிந்திருக்கிறேன். என்னுடைய வயிற்றை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். எனக்கு பசிக்கிறது, பரிமாறுங்கள் என்றார். நீங்கள் தானே என்னுடைய பசியை கவனித்துக் கொள்கிறேன் என்று என் தந்தையிடம் சொன்னீர்கள் என்றார். குபேரன் தன் சொத்து முழுவதையும் செலவிட்டான். மற்ற லோகங்களிலிருந்து உணவை வாங்கி பரிமாறினார்கள். அவற்றையும் உண்ட கணபதி, என் வயிறு இன்னும் நிரம்பவே இல்லையே, தேவையான உணவு எங்கே என்று கேட்டார். அப்போதுதான் தன் சிறுமதியை உணர்ந்த குபேரன் சிவன் திருவடியை பணிந்தார். என்னுடைய செல்வங்கள் எல்லாம் உங்களுக்கு ஒரு தூசுக்கு சமானம் என்பதை நான் இப்போதுதான் உணர்ந்தேன். நான் ஒரு பெரும் பக்தன் என்று நினைத்து என்னை தவறாக நினைத்து விட்டேன். நீங்கள் எனக்கு ஏற்கனவே கொடுத்ததில் ஒரு சிறு பங்கை திருப்பிக் கொடுத்தேன் என்றார். அந்த கணத்தில் இருந்து அவரது வாழ்க்கை மாறுபட்ட திசையில் நகரத் தொடங்கியது.
இதேபோல் மற்றொரு கதையும் உண்டு. பிருகு மகரிஷிக்கு பாடம் புகட்ட அர்த்தநாரியான சிவன். நம் யோகா என்று சொல்லும்போது ஒரு குறிப்பிட்ட உடற்பயிற்சியோ ஒரு தொழில்நுட்பத்தையோ குறித்து பேசுவதில்லை. படைப்பின் விஞ்ஞானத்தையும் படைப்பின் இந்த சிறு பங்கை கொண்டு உச்சபட்ச வாய்ப்பை அடைவது பற்றியே பேசுகிறோம். வாழ்வின் ஒவ்வொரு அம்சத்தையும் உச்சபட்ச வாய்ப்பை அடையும் வாய்ப்பாக இருக்கும். விஞ்ஞானத்தை பற்றியும் தொழில்நுட்பத்தை பற்றியும் பேசுகிறோம். சிவன் சப்தரிசிகள் அல்லது ஏழு முனிவர்களுக்கு யோகாவை பரிமாறத் துவங்கி வாழ்வின் இயல்புகளை பற்றி விவரித்த போது ஒரு அழகான சம்பவம் நடந்தது. சப்தரிசிகளில் ஒருவராக இருந்து பின்னால் பிருகு மகரிஷி என்று அழைக்கப்பட்டவர் சிவனின் தீவிர பக்தர். கருணையின் ஏரியான காந்தாதி சரேஸ்வரர் ஏரிக்கரையில் நடந்த இந்த முதல் யோக நிகழ்ச்சிக்கு பார்வதியும் ஒரு பார்வையாளராக இருந்தார். வழக்கம் போல் காலையில் வந்த பிருகு முனிவர் சிவனை சுற்றி வலம் வர விரும்பினார். பார்வதி சிவனுக்கு நெருக்கமாக அமர்ந்திருந்தார். ஆனால் பிருகு முனிவர் அவர்களுக்கு இடையே நுழைந்து சிவனை மட்டுமே சுற்றி வந்தார். அவர் சிவனை மட்டுமே சுற்றி வலம் வர விரும்பினார், பார்வதியை அல்ல. சிவனுக்கு இது வேடிக்கையாக இருந்தது. ஆனால் பார்வதிக்கு அப்படி அல்ல. அவருக்கு இது பிடிக்கவில்லை. சிவர் சிவனை பார்க்க, சிவன் இன்னும் நெருக்கமாக அமர்ந்து கொள், அவர் உன்னையும் சுற்றி வருவார் என்றார். பார்வதி நெருக்கமாக அமர்ந்து கொண்டார். இதை கண்ட பிறகு முனிவர் தன்னை ஒரு எலியாக மாற்றிக்கொண்டு சிவனை மட்டுமே வலம் வந்தார். பார்வதியை சுற்றி வருவதை தவிர்த்து விட்டார். இதை கண்ட பார்வதி மிகவும் எரிச்சலுற்றார். அவரை சமாதானப்படுத்த விரும்பிய சிவன் பார்வதியை எடுத்து தன் மடியில் அமர்த்தி கொண்டார். பிறகு தன்னை ஒரு சின்னஞ்சிறு பறவையாக உருமாற்றிக்கொண்டு பார்வதியை தவிர்த்து சிவனை மட்டுமே வலம் வந்தார். இதை பார்த்து பொங்கி எழுந்த பார்வதியை தனக்குள் இழுத்து தன்னுள் ஒரு பாகமாக ஆக்கினார் சிவன். அவரது ஒரு பாகம் பார்வதியாக மாற மற்றொரு பாகம் சிவனாகவே இருந்தது. அவர் அர்த்தநாரியாக உருவெடுத்தார். இதை கண்ட பிருகு தன்னை ஒரு தேனியாக உருமாற்றிக்கொண்டு சிவனின் வலது காலை மட்டும் சுற்றி வந்தார். சிவனுக்கு பிருகுவின் இந்த குழந்தைத்தனமான பக்தி வேடிக்கையாக இருந்தாலும் அதே நேரத்தில் பிருகு தன் பக்தியில் தொலைந்து போய் வாழ்வின் உச்சபட்ச இயல்பை உணரத் தவறிவிடுவதை விரும்பவில்லை. எனவே அவர் யோகாசனத்தின் ஒரு வகையான சித்தாசனாவில் அமர்ந்தார். இதன் மூலம் பிருகுவுக்கு அவர் காலையோ அவரது உடலின் இதர பாகங்களையோ சுற்றி வர வாய்ப்பே இல்லாமல் போனது. அவர் அப்படி செய்ய விரும்பினால் பெண்மை மற்றும் ஆண்மை என்னும் இரு தன்மைகளையுமே சுற்றி வர இயலும். இந்த கதை எதை சொல்ல வருகிறது என்றால், நாம் யோகா என்று பேசும்போது அனைத்தையும் ஒன்றிணைத்து கொள்ளும் தன்மையை பற்றி பேசுகிறோம். இது உடற்பயிற்சியோ அல்லது உடல் நலத்தை உருவாக்குவதோ வழிமுறையோ அல்ல. இது மனிதகுலத்தின் உச்சபட்ச நலனுக்கானது. இதில் வாழ்வின் எந்த தன்மையும் நீங்கள் விளக்குவதற்கில்லை. இது பரிமாணங்கள் அனைத்தையும் கடந்து பரிமாணத்தை அடைவது பற்றியது. உங்கள் உடல், மனம், உணர்ச்சி மற்றும் சக்தி நிலை என்னும் உங்களின் அமைப்பையே தெய்வீகத்திற்கு ஏணியாக உபயோகிக்கும் ஒரு அமைப்பு. உங்களையே ஒரு படிகல்லாக உபயோகித்து உங்கள் உச்சபட்ச தன்மையை உணரும் ஒரு செயல்முறை.